தெய்வம் என்றால் இங்கு தெய்வம், வெறும் சிலை என்றால் வெறும் சிலைதான்.
தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான்.
தெய்வம் என்றால் இங்கு தெய்வம், வெறும் சிலை என்றால் வெறும் சிலைதான். அது உண்டு, உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்பார் அது இல்லை, இல்லை என்பார் அது இல்லை. ஐயா, இந்த பிள்ளையின் முகத்தை
பாறையா பிள்ளையின் முகத்தை பாறையா.
கண்ணீர் கடல் போல் தெரியும், அந்த கடலும் நீர் போல் புரியும். ஐயா, கண்ணீர் கடல் போல் தெரியும், அந்த கடலும் நீர் போல் புரியும். நண்பனும் பகை போல் தெரியும், நண்பனும் பகை போல் தெரியும். அது நாள் பட நாள் பட புரியும், அது நாள் பட நாள் பட புரியும். நடந்திடும் ஐயா, கண்ணும் கரந்திடும் ஐயா, இந்த பிள்ளையின் முகத்தை பாரையா, இந்த பிள்ளையின் முகத்தை பாரையா. ஐயா,
ஐயா
நீங்களும் வரவில்லை என்றால் என்னுடைய உயிரானது என்னை விட்டு பிரிந்து போயிருக்கிறதுங்க. நல்ல நேரத்தில் என்னுடைய உயிரை வந்து காப்பாற்றிட்டீங்க.
ஐயா, ஒரு ஆணாக பிறந்து விட்டால் கண் கலக்க கூடாது.
என்ன என்ன செய்வது?
வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்ட வேண்டும்.
அப்படியா?
அதுதான் மனிதன் என்ற அர்த்தம் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஆமா, அவன் மன்னனுடைய மகளை காதலித்த குற்றத்துக்காக உன்னை தூக்கு தண்டனை போட்டார்கள்.
அப்படி இருக்கும்போது என்ன எனக்கு? ஆமாங்க, உண்மைதான்.
உன்னை நான் காப்பாற்றி விட்டேன். உனக்கு அந்த பெண் மீது ஆசையா? உனக்கு அடைந்தால் அந்த பெண்ணை அடைக்க அடைய வேண்டும்.
எனக்கு அந்த பெண் மீது தான் ஆசை. உண்மைதான். அந்த பெண்ணை தான் மணந்து கொள்வேன்.
மணந்தாலும் அவள் மன. அப்படியா?
அதுமா ஒரே முடிவாகத்தான் இருக்கின்றேன்.
ஒரே முடிவா இருக்கின்றாய். சரி, என்னுடைய பாதுகாப்பில் உன்னை வைத்துக் கொள்கின்றேன்.
அப்படியா?
அந்த பெண்ணை என்றாவது ஒரு நாள் உன்னை ஒப்படைக்கின்றேன். அதனால் என்னுடைய பாதுகாப்பு ஏறு புறப்பட்டு போகலாம்.
செய்து முடிக்கிறேன், வருகிறேன்.
ஓ
மானமே போச்சு மைத்துனா, மானமே போய்விட்டது.
மாமா,
நீ போய் சாவாம இருக்கிற நானா தான் எப்ப தூக்கு மாட்டி செத்துட்டு இருப்பேன்.
டேய், நான் ஏன்டா சாகணும்?
நானாச்சும் உங்க நாட்டு காவல்காரன். அவன் யாரு? எனக்கு கீழே அவன் போய் காதலிக்கிறான்.
டேய் அடா பாவி, வெளியே சொல்லாதடா பாவி, மானமே போய்விடும், வெளியே சொல்லாதே.
செத்துடுறான் அவன் ஜென்மத்தை வச்சுன்னு.
மைத்துனா, அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து விட்டாயா?
மாமா, அங்குதான் ஒரு சிறு தவறு நடந்துவிட்டது.
எப்படி?
அவனுக்கு தூக்கு தண்டனை அளிக்கும் சமயத்திலே அந்த ராணுவ வீரன் சங்கர் ஓடி வந்தான்.
என்ன செய்தான்?
எங்களை அடி அடி என்று அடித்து அவனை காப்பாற்றி விட்டான்.
அப்படியா?
அது மட்டுமல்ல, நம்ம அரசாங்க சமாச்சாரத்தில் அத்தனையும் அவன் தலையிடுகிறான். அத்தனையும் நிறைவேற்றாமலே போய்விடுகிறது. அவனை ஏதாவது ஒரு வழி செய்யணும் மாமா.
அப்படி என்றால் அப்படி என்றால் இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்?
ஏ, என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
எப்படி
அவன் வாழ்வை சீரழிக்க வேண்டும் என்றால், அவன் அரசாங்க விஷயங்களில் தலையிடக்கூடாது என்றால் அவன் அழியணும், அவன் குடும்பம் அழியணும். ஆகையால ஒரு பத்து லட்சம் ரூபாய் எனக்கு கொடுத்தா அவனை நான் அழிச்சு காட்டுறேன்.
மைத்தனா, பத்து லட்சம் யா பத்து லட்சம் நீ எவ்வளவு பணம் கேட்டாலும் நான் கொடுக்குறேன்.
ஏ ஏ ஏ
அவன் அந்த சங்கர் மட்டும் உயிரோட இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஆமா.
இவ்வளவுதானே இந்த மைத்துன நாயதுக்கு இருக்கிற வசதியை போன்று அவன் கதையே நான் முடிக்கிறேன்.
டேய், கொண்டு வர அந்த பணத்தை.
தோ தூக்கிட்டு வர இருங்க ஐயா,
பணம் பத்து லட்சம் தரேன், ஆனா அந்த சங்கர் மட்டும் உயிரோட இருக்கக்கூடாது.
ஆகட்டும், உயிரோடு இருக்க மாட்டாவ.
என்னுடைய மானம் வெளியே போக கூடாது.
ஏ ஆகட்டும்,
அதுக்கு ஏற்பாடு
நான் பாத்துக்கிறேன். நீ நீ போ, நீ போ.
ஏய் சிறப்பா செய்து முடிக்கிற.
செய்யணும்.
நீங்க சென்று ஓய்வெடுத்துங்க.
ஐயா, நீ சொன்ன மாதிரியே பணத்தை வாங்கிட்ட.
ஏய் ஏய், யாரை சந்திக்க வேண்டும் தெரியுமா?
இப்ப எங்க தான் போக போற? யாரு?
அதாவது பகையாளி குடும்பத்தை உறவாடி தாண்டா கெடுக்கணும்.
ஆ அடே அடே அடே, அப்ப நீ கண்டைய போட்டு வேற ஆளை பிடிக்க போற.
அது மட்டுமல்ல, பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்கணும்.
ஆஹா ஆ ஆ
ஆகையால முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்.
ஆமா.
இந்த காரியத்தை நான் செஞ்சுதான் இருக்க கூடாது,
அடே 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 அடே, நம்ம மேல சந்தேகமே வரக்கூடாது.
சந்தேகம் வரக்கூடாது.
ஆகட்டும் ஐயா. ஆ
இப்பொழுது இந்த பணத்தை வைத்து யாரை சந்திக்க வேண்டும் தெரியுமா?
யாரு ஐயா?
சங்கருடைய சிற்றன்னை காஞ்சனாவை சந்திக்கிறேன்.
அடே ஆமா, அவ பணப்பேய, அவ பணப்பேய.
என்ன நடக்குதுன்னு பாரு.
அப்ப புறப்படு பாப்போம்.
ஓடி வா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீதியை தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அது மாறாண்டி மாறாண்டி வில்லிந்தி பொருதே இல்லையானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னாரம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீதியை
அம்மம்மா ஏதேதோ சொன்னாரம்மா.
கண்ணோடி கண்ணாக பொன்னோடி ஒன்னாக
அதோ வாலாண்டி வாலாண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானமாம். அம்மம்மா ஏதேதோ சொன்னாரம்மா.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா?
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டு குளிர் அல்லவா?
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா? மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போது நான் இல்லையே. உன்னோடு
ஒன்றாக
கண்ணோடு கண்ணாக
அதோ வாலாட்டி வாலாட்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானமாம். அம்மம்மா ஏதேதோ சொன்னாரும்.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாழைக்கு சுகமாக வருகின்றதோ. வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாடைக்கு சுகமாக வருகின்றதோ. மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போது நான் இல்லை. உன்னோடு
ஒன்றாக
கண்ணோடு கண்ணாக.
அதோ வாலாட்டி வாலாட்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானமாம். அம்மம்மா ஏதேதோ சொன்னாரும். என் மீது எய்தானமாம். அம்மம்மா ஏதேதோ சொன்னாரும்.
என்ன இது, இந்த அறிவு பையன் காலையில வட்டி பணம் வாங்கி வர போனா அந்த போர்டு கால மூச்சு எங்க போனான்னு தெரியலையே, எப்ப வருவான்னு தெரியலையே. ஒருவேளை பணத்துக்கு அப்படி ஓட்டு போனா. ஏக்கா பாத்தி அருவா இல்ல கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க, வாய் தட்ட பேசுங்களா? ஐயோ அம்மா சிரிப்பு தான், வேற ஒண்ணும் தெரியாது பாரு உங்களுக்கு. எந்த பக்கம் போனா?
காஞ்சனா,
ஐயோ, வாங்க தளபதியாரே, வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்ன ஒரு மரியாதை
ஐயோ தளபதியாரே, என்னைக்குமே வராதவரு இப்ப வந்திருக்கிறீங்களே, இத சொல்லியிருந்தா நானும் அங்க வந்திருப்பேன்.
காஞ்சனா. ஏய் காஞ்சனா, உன்னை தேடி இந்த தளபதியா வந்திருக்கன்னா அது எவ்வளவு பெரிய சமாச்சாரம் தெரியுமா?
ஆ ஆ ஆமாங்க, காரணம் இல்லாம எனக்கு சொல்லுங்க,
காஞ்சனா, உன்னை நினைத்தால் வேதனையாக இருக்கிறது.
என்ன சொல்றீங்க?
ஏன்னா உன்னுடைய கணவன் இரண்டாம் தாரமாக மணமுடித்தான்.
ஆமா,
உனக்கு பிள்ளை செல்வம் என்பதே கிடையாது.
அது கிடையாது.
அது யார் செய்த பாவமோ? உனது உனக்கு முன்பாக திருமணம் செய்தானே உன் கணவன், அதாவது உன்னுடைய சக்களத்தி முன்னே வந்தவள், அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமாங்க. ஆ, ஆண் குழந்தை பிறந்துச்சு.
அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை திருமணம் செய்தான்.
ஆமாங்க.
மற்றபடி உனக்கு பிள்ளை செல்வம் கொடுக்க வேண்டும், உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே அவனுக்கு கிடையாது.
ஒரு நாள் கூட அந்த ஆள் ஏன் கூட சந்தோஷமா இருந்ததே இல்லையா?
ஏதோ விதிவசத்தால் அவனும் மடிந்து விட்டான்.
திருத்தரமா தாலி கட்டு போட்டான். ஆமாங்க.
அன்று முதல் இன்று வரை பெற்றெடுக்காத பிள்ளையை நீ சொந்த பிள்ளையாக மார் மீதும் தோல் மீதும் போட்டு வளர்த்து வருகிறாய்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தோம் தெரியுமா?
ஆனால் உன்னை ஒரு வார்த்தை கேட்காமல், உன்னை மதிக்காமல் எங்கிருந்தோ ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்து விட்டான்.
அது நினைச்சா தாங்க தளபதியாரே எனக்கு மனசு வருத்தமா இருக்குது.
ஏய், இப்பொழுதே சிந்தித்து பார்.
ம்.
இன்று மதிக்காதவன் உன்னை நாளை பிள்ளை செல்வங்கள் ஏற்பட்டு விட்டால் எப்படி மதிப்பான் உன்னை?
ஐயோ,
அவனோ ராணுவ வீரன், சம்பாதிக்கும் பணத்தை அவன் வாரிசுக்கு தான் செலவழிப்பானே தவிர வளர்த்த உன்னை நடுத்தெருவில் தான் விட்டு விடுவான்.
நீங்க சொல்றது நியாயம்தான்.
ஏய்,
ஏன்னா பெத்த தாய்ங்க இந்த காலத்துல அனாதை ஆசிரமத்துல அவன் சேர்த்துடுறான். கொண்டாடி பேசி கேட்டுக்கணும். என்னத்தான் இருந்தாலும் என் அக்கா புள்ளத்தான் அவன், அவனை என் வயிற்றுல பிறந்தான்.
ஏய்,
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைதான்.
அது மட்டுமல்ல, சக்களத்தை பெற்றது தலைமோட்டி கொல்ல என்ன?
ம். ஆமா.
ஆகையால நீ சுகமாக வாழ வேண்டும், பிழைக்க வேண்டும் என்றால், உன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்றால் உனக்கு உதவி செய்ய தான் நான் வந்திருக்கேன்.
ஆமா.
என்ன தளபதியார சொல்றீங்க?
காஞ்சனா,
ஐயோ, இந்த ஏழை வீட்டுக்கு நீங்க வந்திருக்கிறீங்களே, எதற்காக?
எதற்காக தெரியுமா? நான் சொல்வதை கேட்டால், சொல்லும் வார்த்தை செய்து முடித்தால் இப்பொழுதே உனக்கு ரூபாய் பத்து லட்சம் தரேன் நானே.
ம். என்ன தளபதியார சொல்றீங்க?
உண்மையாக.
எனக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்க போறீங்களா?
ஏய்,
ஐயோ, வராத லட்சுமி வீடு தேடி வந்திருக்குதே.
இல்ல
ஏய்,
உங்களை பார்த்த உடனே என் கை கால் ஒண்ணுமே ஓடல தளபதியாரே.
அம்மா, லட்சுமி வரல,
வரலட்சுமி வேண்டாம்னு சொல்லாதே.
என்ன
தளபதியார அறிவும் தான் வந்துக்கிறோம்.
அறுபத்த வந்துக்கிறீங்க தளபதியாரே?
ஏய், ஏய், ஏய்,
நீங்க சொல்றத பார்த்தா கொஞ்சம் சிந்திக்க வேண்டியதா இருக்குது.
ஏய், ஆமா,
ஏன்னா நீங்க திடீர்னு வர மாட்டீங்க. இருந்தாலும் என் மேல உங்களுக்கு நான் திடீர்னு ஒரு பாசம்.
ஏதோ ஏழ்மையில் வாடிக்கொண்டிருக்கிறாயே, என் நாட்டு மக்கள் யாராக இருந்தாலும் அவள் சுகமாக வாழ வேண்டும் அவர்கள் என்பது என்னுடைய எண்ணம்.
ஆ ஆ அப்படியாங்க?
ஏய், முதல்ல அந்த பணத்தை குடுறா.
சரிங்க.
இது என்ன?
லட்சுமி வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, குடுறா.
ஐயா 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 ஐயா,
யாருக்கு என்ன மனசுல இருக்குது எனக்கு தெரியாது.
அம்மா இவா
ஆ என்னங்க?
பணம் சரியா இருக்கா பாத்துக்க.
பணத்தை காட்டணும்ல, அப்புறம் ஏன் மேல தப்பு வரும்.
ஐயோ, அது வேற காட்டு கொடுங்க கொடுங்க.
பாத்தியா,
அதெல்லாம் தளபதி அதெல்லாம் அழகா வச்சிருப்பாரு.
அது இல்ல, பணம்னா பணம் தான் வாயை திறக்கணும் பாப்பா.
பாதாள வரைக்கும் பாயம் பணம்.
ஐயோ, இங்க கூட பாயுது. இது இது தெரிஞ்சுதான் நானே பத்து லட்சம் ரூபாய் எடுத்துன்னு வந்துட்டு இருப்பேன். உன்னை இட்டுன்னு வந்துருக்க மாட்டேன்.
ஏன் எதுக்கு?
முன்னாடியே வந்து நானே சொல்லிட்டு இருப்பேன்.
அட பாவி.
டேய் துபர்ரா, பணத்தை பார்த்து சாதாரணமா நினைக்காத.
ஆ மதிப்பு மதிப்பு.
பணம் இருந்தா தான் எதையும் செய்ய முடியும். பணம் பாதாள வரவே பாயண்டா.
ஐயோ இப்ப பணம் தான் மதிப்பு.
நான் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுவோம். அதனால பணத்தோட அருமை எனக்கு நல்லா தெரியும்.
ராஜா, உன் வேலை முடிஞ்சுதா?
ஆ
புறப்படு.
நாடா இவன் போறான், ஒரு பொண்ணை மடக்கிறான், அங்கேயும் வேலை முடிஞ்சது போயிடுன்றான், முதல்ல சொல்ல மாட்டோம் கூப்பிடுறான், இங்கேயும் வரான்.
டேய், நாங்க எங்களுக்குள்ள பேச வேண்டியது ஆயிரம் இருக்கு, பேசிட்டு வரோம் போ.
டேய் துபர்ரா, ஏதோ ஆண்ட புண்ணியத்துல எங்கோ போற தேவி என் வீடு தேடி வந்திருக்குது.
ஆ
எங்க ரெண்டு பேருக்குள்ள நாங்க எது வேணாலும் பேசுவோம், கலத்துக்குவோம்டா. நீ ஏங்க நிக்கிற சனினா மூஞ்சி பச்சை உனக்கு?
ஐயோ உனக்கு இப்ப நொண்டுது.
டேய் போடா.
ஏய் மரியாதை கட்டுப்படான்.
ஒரு பெண்களை பார்த்து எப்படி பேசுற அறிவு இல்லை உனக்கு?
ஐயோ நீ ஓகிண்டா. டேய்
பெண்களை பார்த்தால் தாயாகவோ தமக்கையாகவோ நினைக்க வேண்டும்.
இந்த ஆடி மாசம் நாய் அலையிற மாதிரி அலையிற பாடுறா அதுக்கு என்னம்மா.
யார் நானா? அட பாவி. ஏய், யாரை பார்த்து சொல்ற?
ஐயோ
துபர்ரா, இந்நாட்டு தளபதியை பத்தி நீ சாதாரணமா நினைக்காத.
உனக்கு தெரியும்.
இவரு தினந்தோறும் இந்த ரோட்டில் தான் போறாரு.
ஆ ஆ
இந்த ஏழை வீடு பக்கத்துல தான் இருக்குது.
உள்ள நுழையில.
எப்பவும் வந்தது கிடையாது. ஊரை பிச்சு விட்டு கொட்டு வாங்குறாங்க சொல்லுவாங்க பாரு.
ஆ
பெண்கள் எதிரே வந்தால் தலை குனிந்து கொண்டு தானே போவேன்.
ஆ ஐயோ ஐயோ என் ராஜா உன் காலை காட்டு.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. முடிஞ்சுதா?
ஐயா இந்த ஆமைக்கும் அந்த மரக்கா சுத்திக்கும் கரெக்டா இருக்கும்.
ஏய் ஏய், அட பாவி. ஏண்டா டேய்,
எனக்கு மரக்கா சூத்து நானே, இவருக்கு நான் சூத்து அப்படி சின்னதாக்குது இப்போ டப்பா முத்தியா.
ஏண்டா நீ ஏன் இப்படி பேச? நாட்டு மக்கள் எவ்வளவு கேவலமா பேசுவாங்கடா.
இந்த மாதிரி பார்க்கறதுக்கு ஆள் வாட்டம் சாட்டமா இருக்குது.
ஏய், அடச்சே போடா. அவர் அந்த அம்மா இன்னொருத்தர் மனைவி.
நீ ஆடாடே நீ எப்பவுமே கட்டின வீட்டுல தான்டா குடி போவ.
ஏ, இதெல்லாம் பாவண்டா டேய்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
சொல்ல சொன்ன உன்ன.
டே தொபர்ரா, என்னடா ஒரு கேள்வி கேட்டு கிடக்குற பையன்?
நீ சொந்தமா வீடு கட்டிக்கிற.
ஏய்
சரி ஏய் காஞ்சனா, பணத்தை வாங்கிட்டு நீ என்ன செய்ய வேணும் தெரியுமா?
சொல்லுங்க தளபதியாரே. ம், என்ன செய்யணும்?
அருகே வா. அவ்வளவுதான்.
இவ்வளவுதானே?
ஏய் ஏய், இது என்ன?
இது செய்து முடிச்சுட்டா?
இதை விட லட்சம் என்ன? கோடி கோடியா கொடுப்போம் உனக்கு.
அப்படியா?
ஏன் இந்த நாட்டுக்கே உன்னை மகாராணி ஆக்குறேன்.
சரிங்க தலைவரே.
ஏய் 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 ஏய், மனைவி இல்லை.
இருந்தாலும் நீங்க வரீங்க போறீங்க, உங்களுக்கும் மனைவி இல்ல, எனக்கும் புருஷன் கிடையாது.
ஏய்,
இந்த தோட்டத்துக்கு தனி பாய் வைக்கிறதுக்கு யாருமே கிடையாது, தேடுங்கிறேன் நானு.
அடே டே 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 டே.
இருந்தாலும் தளபதியாரே, உங்க பார்வை இந்த ஏழை பொண்ணு மீது படாதா?
ஏய் ஏய் ஏய், அடே டே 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 டே.
அதுக்காக தான் ஏங்குங்கிறேன்.
அதாவது கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்தது போல ஆகி போச்சு. அப்படின்னா நீ என்ன விரும்புற?
ஆமாங்க.
நானும் உன் மேல ஆசைதான் எனக்கு.
ஆ,
எப்படி சொல்றதுன்னு வெட்கத்தை விட்டு சொல்ல முடியல.
எப்படி சொல்றீங்க?
எப்படி தெரியுமா? இரு மனது ஒரு மனதாகி விட்டது.
சொல்லுங்க. ஆமாங்க.
இனிமேல் நம் காதலை யாருமே பிரிக்க முடியாது.
அப்படியா?
புனிதமான காதலாகி விட்டது.
அப்படியா தளபதியாரே?
எப்படி தெரியுமா காஞ்சனா?
சொல்லுங்க. ஆ.